அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி தற்போது வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, இதை வந்து டிஎன்பிஎஸ்சி கடந்த சில மாதங்களா வந்து ஃபாலோ பண்ணிட்டே வராங்க. ஒவ்வொரு மாதம் முடியும் போதும் அந்த மாதத்துல எவ்வளவு வேலை வாய்ப்புகளை டிஎன்பிஎஸ்சி அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூடிய அந்த லிஸ்ட்டை வந்து அவங்க வெளியிடுறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகஸ்ட் ஆகஸ்டில் ஜூன், ஜூலையில் நான் மே வந்து மே, ஜூன், ஜூலை இந்த மூன்று மாதங்களில் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஃபில்லப் பண்ண அந்த வேக்கன்சி எவ்வளவு அப்படிங்கிற லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஸோ மே ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்று ஜூலை வரைக்கும் குரூப் டூ மூலமாக ஐயாயிரத்தி நானூற்றி பதிமூணு நபர்களும், அப்புறம் நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஐம்பத்தோரு நபர்களும், தோட்டக்கலை டிபார்ட்மெண்ட்டில் உள்ள எண்பத்தி நபர்களும், உதவி வன பாதுகாவலர் பணிக்கு ஒம்பது நபர்களும், ஒருங்கிணைந்த கணக்கு பணிகள் அடங்கிய பதவிகளுக்கு நாற்பத்தி மூணு நபர்களும், உதவி வேளாண்மை அலுவலர் பதவிக்கு எண்பத்தி ரெண்டு நபர்களும், உதவி தோட்டக்கலை அலுவலர் பதவிக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு நபர்களும், பணி மேற்பார்வையாளர் இளநிலை வளர்ச்சி அலுவலர் பதவிக்கு தொண்ணூத்தி ஒரு நபர்களும் மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு மொத்தம் ஆறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு போஸ்ட்டை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணியிருக்காங்கிறது தான் இப்போ டீம் வெளியிட்ட அஃபீஷியல். ஸோ ஒவ்வொரு மாத முடிவுலையும், அதாவது சில மாதங்களில் போஸ்டிங் எதுவும் இல்லாமல் இருக்கும், அதனால் விட்டுறாங்க. ஸோ இப்போ முப்பத்தி ஒன்று ஏழுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அடுத்து ஒன்று எட்டுலேருந்து அடுத்து எப்போ வரைக்கும் பல்க் போஸ்டிங் ஃபில்லப் பண்ணுறாங்களோ அப்போ வெளியிடுவாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயந்தான். Thank you.